கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இங்கே ஒரு பையன் இருக்கிறான். அவன் கையில் ஐந்து வார்கோதுமையும் அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றார். கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நாள் யோவான் நற்செய்தியாளர் சொல்லியிருக்கிற யோவான் ஆறாம் அதிகாரத்திலே குறிப்பிட்டிருக்கிற ஐந்தப்பம் இரண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு போஷித்ததை சீடர்களும் இயேசுவும் உரையாடின அந்த உரையாடலில் ஒரு வசனம், இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவனிடத்தில் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு. இது எம்மாத்திரம், இவ்வளோ ஆயிரக்கணக்கில் மக்கள் இங்கு கூடியிருக்கிறார்கள், இது இவர்களுக்கு எம்மாத்திரம் என்று இயேசுவினிடத்திலே அந்திரேயா சீஷன் பங்க பகிர்ந்தபோது இயேசு கிறிஸ்து அங்கு செய்கிற பெரிய அற்புதத்தை நாம் நன்கு அறிவோம். நான் இந்த வசனத்தின் மூலமாக குறிப்பிடுகிற சிந்தனை என்னவென்று சொன்னால், ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் ஒரு சிறிய காரியம் இருந்தால் போதும், ஒரு சிறிய பொருள் இருந்தால் போதும், ஒரு சிறிய வருமானம் இருந்தால் போதும், அதை பலுகி பெருகி ஆசீர்வாதத்தினாலே உயர்த்துகிற ஆண்டவர் என்பதை திருமறையிலே தெளிவாக பார்க்க முடியும். அப்போ நாம் பெரிய காரியத்தை வைத்துக்கொண்டு இன்னும் பெருத பெரிய காரியம் நடைபெற வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே எனக்கு இந்த சிறிய வருமானம் எப்படி போதுமானம் போதுமானதா இருக்கும், இது கொஞ்சம் தானே இருக்குது, இது எத்து இது இவ்வளவு பேருக்கு எப்படி நான் கொடுப்பது, அப்படியெல்லாம் பல நேரங்களிலே யோசிப்பதும் சிந்திப்பதும் கவலைப்படுவதும் உண்டு. ஆனால் இந்த இடத்திலே இந்த வசனத்தின் மூலமாய் பெறுகிற சிந்தனை, ஐந்து அப்பத்தை இரண்டு மீனை பல ஆயிரம் ஐயாயிரம் பேருக்கு மேலாக போஷித்த கடவுள், உன் குடும்பத்திலே சிறிய வருமானமா, அதை பன்மடங்கு ஆசீர்வாதத்தினால் கடவுள் கட்டளையிடுவார், ஆசீர்வதிப்பார். கவலை வேண்டாம்.
ஒரு சிறிய பொருள் இருக்கிறதா, அதை பெரிய பொருளாக மாற்ற கடவுளுக்கு அந்த சக்தி உண்டு. ஆனாலே இந்த நாளிலும் எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு, நான் குறுகிய கால வட்டத்திலே இருக்கிறேன், நான் குறுகிய வருமானத்திலே இருக்கிறேன், நான் குறுகிய சிந்தனையில இருக்கிறேன் என்று நீ சிந்தித்து கவலைப்பட வேண்டாம். அதை பெரிதாக மாற்றக்கூடிய சக்தி, வல்லமை இயேசுவினிடத்திலே உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.